Hi friends, welcome back to my channel cooking amma சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் வெள்ளை கொண்டக்கடலை வச்சு சன்னா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த குருமா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, முக்கியமாக சப்பாத்தி பூரிக்கெலாம் ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த ரெசிபி நான் வந்து எப்படி செய்யலான்னு தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வந்து இந்த ரெசிபி ரொம்ப சுவையாக இருக்கும். இது வந்து ரொம்ப சத்து மிக்க ஒரு ரெசிபி. இந்த ரெசிபி வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஒரு கடாய் எடுத்திருக்கேன், அதில் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் நல்லா சூடானதும் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு ஓரளவுக்கு வதங்கினதும் நான் வந்து ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி செய்யும்போது இந்த குருமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு கிடையாது, கொஞ்சம் பொன்னிறத்துக்கு வரணும். இந்த நேரத்தில் வந்து நான் வந்து ஒரு ஒரு பூண்டு முழுசாக எடுத்திருக்கேன். அதை நல்லா உரித்து தோலெல்லாம் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு போல் இஞ்சி துண்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கிட்டு இந்த மாதிரி பொன்னிறம் வந்ததும் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் வத்தல் தூள், அப்புறம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் கரம் மசாலா, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாடெல்லாம் போகிற அளவுக்கு நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு நல்லா வதங்கிட்டு இந்த நேரம் வந்து நான் வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்துக்கு ரெண்டு பெரிய ஓரளவுக்கு மீடியமான ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். இதை நல்லா வெட்டிட்டு இதோட சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் ஒரு தொக்கு பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு நம்ம இதோ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு கொஞ்சம் பூ சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நம்மளுக்கு அது வந்து வதங்குறதுக்கு நல்லா சுலபமாக இருக்கும். இது எல்லாத்தையுமே ஒரு தனி பாத்திரத்துக்கு மாற்றி ஆற விட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரியாணி இலை, ஒரு மிளகாவை கீறி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் கொஞ்சம் ஒரு வ வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வதக்கி அரைச்சி எடுத்து வச்சுருந்த மசாலாவை இந்த ஆயிலில் சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்து கூட சேர்த்துக்கோங்க.
இப்போ இது வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா மேலே எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு இது வதங்கணும். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் இது வந்து வதங்கினதுக்கு அப்புறமாட்டு நம்ம அவிச்சு வச்சுருந்த வெள்ளை கொண்ட கடலை இருக்குல்ல, அதை தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. தண்ணியோடு சேர்த்து செய்யும்போது சத்து எல்லாமே முழுமையாக நம்மளுக்கு கிடைக்கும். இதில் கொஞ்சம் கடலையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கையளவுக்கு கடலையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன்னா அதை வந்து நல்லா மிக்சி ஜாரில் ஓட்டி இந்த மாதிரி இது கூட நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் அந்த மாதிரி அரைச்சி ஊற்றுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம இது பண்ணும்போது நம்மளுக்கு அதோட திக்னஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளுக்கு டேஸ்ட்டுமே இன்னும் தூக்கி கொடுக்கும். இப்போ வந்து ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மூடியை ரிமூவ் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி சூப்பராக நம்மளுக்கு கிரேவி நம்மளுக்கு நல்லாவே ரெடி ஆகிருக்கும். இப்போ வந்து இதை லைட்டாக கலரி விட்டுக்கோங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் கருவேப்பிலை, மல்லி இலை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதையும் இந்த நேரத்தில் இது கூட சேர்த்திங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். நான் வந்து மல்லித்தழை இருக்குல்ல, அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்மளுக்கு இந்த இது ரொம்ப சுவையான ஒரு ரெசிபி நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு, நான் சொன்ன அளவுகளோட இதே மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்களுக்கும் இதே டேஸ்ட்டோட, இதே சுவையோட, இதே மணமோட நம்மளுக்கு channa masala ரெடி ஆகிருக்கும். இது வந்து பூரி சப்பாத்திக்கு ரொம்ப அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இடியாப்பம் ஆப்பத்துக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் குழந்தைங்க வந்து சாப்பிட்றதுக்கு கஷ்டப்பட்டாங்கன்னா இந்த மாதிரி கடலையில் செஞ்சு கொடுக்கும்போது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ச இதில் அதிகமான ஹெல்த்தி பெனிஃபிட் இருக்கிறதுனால மறக்காமல் வீக்லி ஒன்ஸாவது இந்த மாதிரி ரெசிபியை வந்து வீட்டில் செஞ்சு கொடுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க.
நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த channa masala recipe வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Thank you. Next வீடியோவில் பார்ப்போம். பாய்.